இந்த வருஷம் aadi மாத கூழ் படையல் எப்படி ரெடி பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்க்கலாம். கம்பு கேழ்வரகு ரெண்டும் தனித்தனியாக ஊற வச்சுருந்தேன். ரொம்ப நல்லா புளிச்சு வந்திருந்தது. நைட்டு கிளாஸ் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் கூழ் ரெடி பண்ணி வச்சாச்சு. சண்டே மார்னிங் ஒரு 8 o'clockலாம் பூஜை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த கூழ் படையல் வந்து நம்மளோட குலதெய்வ அம்மனெல்லாம் வேண்டி தான் நம்ம வந்து செய்கிறோம் இல்லைங்களா? ஸோ கண்டிப்பாக வேப்பிலை வந்து நம்ம வீட்டு வாசலில் வைக்கணும். அதே மாதிரி நம்ம எல்லாரோட வீட்லேயுமே வந்து குலதெய்வத்தோட ஃபோட்டோ இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி இல்லாத பட்சத்தில் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு சொம்பில் வந்து தண்ணி வச்சு அதில் வேப்பிலை வச்சு அம்மனாட்டம் நம்ம வந்து அதை பூஜை பண்ணி வேண்டிக்கலாம். நான் வந்து கீழே ஒரு பாத்திரம் வச்சு அதில் தண்ணியில் பூ வச்சுக்கிறேன். அதுக்கு மேலே இருக்கிற சொம்பில் வந்து தண்ணி வச்சுட்டு வேப்பிலையை வந்து நல்லா மடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த சொம்புக்குள்ளே வச்சோன்னா நல்லா அழகாக முகமாட்டம் நிற்கும். அதில் வந்து சொம்பில் பொட்டெல்லாம் வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் பூஜைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். காலையில் கூழ் படையல் செஞ்சுட்டு எப்பவுமே வந்து நைட்டு தான் நான்வெஜ் ஃபுட்டெல்லாம் செஞ்சு வச்சு பூஜை பண்ணுவோம். இப்போ வந்து கொஞ்சம் ஏஜும் ஆகுது, நைட்டில் டைஜஸ்ட் ஆக மாட்டுது அப்படின்றதுனால லன்ச் டைமுக்கே ரெடி பண்ணியாச்சு. ஆனால் சாமிக்கிட்ட வந்து பருப்பு வச்சு தான் பூஜை பண்ணுவோம். சாப்பிட்றதுக்கு பூஜை முடித்ததுக்கப்புறம் ஒரு தலை வாழை போட்டாச்சு, கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை துவட்டல், ஆனியன் பச்சடி, அப்புறம் தவா ஃப்ரை பண்ண ப்ரான், சங்கரா மீன் ஃப்ரை, அதுக்கப்புறம் சிக்கன் ரோஸ்ட்டு ட்ரையாக பண்ணியிருந்தேன். ஃபைனலாக வந்து கனவா ஃப்ரை, அவ்வளோதான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் சாதம் போட்டுட்டு சிக்கன் குழம்பு, கத்திரிக்காய் மொச்சக்கொட்டை போட்டு கருவாட்டு குழம்பு, பருப்பு ரசம், இதெல்லாம் வச்சு ஒரு நல்ல நான்வெஜ் லன்ச் முடிச்சாச்சு. ஸோ இந்த மாதிரி தான் இந்த வருஷம் கூழ் படையல் செஞ்சுருந்தேன். திரும்ப சீக்கிரமே அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.